இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். மிஸ் பண்ணாம இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. பசியோடு இருக்கும் யார் வேண்டுமானாலும் அந்த வீட்டிற்குள் சென்று சாப்பிடலாம். தேவைப்படும் உடைகளை எல்லாம் எடுத்து அணிந்தும் கொள்ளலாம். அதற்கு ஏற்ற அனைத்து வசதிகளையும் செய்து உள்ளது பற்றி டாக்டர் தம்பதிகளான சூரிய பிரகாஷ் மற்றும் டாக்டரான காமேஸ்வரி கூறியது என்னவென்றால், ஒரு நாள் காலை 11:30 மணி இருக்கும். பசியோடு ஒருவர் எங்கள் வீட்டிற்கு வந்தார். உணவு சமைத்து பரிமாறினோம். வேக வேகமாக அந்த உணவை வாயில் போட்டு தட்டில் இருந்தவற்றையெல்லாம் ஒரு சில நிமிடங்களிலேயே காலி செய்து விட்டார். அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது. ஏன் சார் அழுகிறீங்க என்றோம். சாப்பிட்டு 2 நாள் ஆகிவிட்டன என்று கூறி சாப்பிடாமல் இருந்ததற்கான காரணத்தையும் கூறினார். அப்போதுதான் எங்கள் மனதில் இந்த வீடு பற்றிய எண்ணமும் உதித்தது. பசியோடு யார் வேண்டுமானாலும் வந்து தேவையானதை சாப்பிட்டு செல்ல வசதி ஏற்படுத்தினால் என்ன என்ற எண்ணமும் எங்களுக்கு வந்தது. அதுபோல தேவைப்படுபவர்கள் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் தங்கியிருந்து சாப்பிடவும் செய்யலாம் என நினைத்து 2006 தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் கொத்தப்பேட்டையில் இந்த வீட்டை நாங்கள் உருவாக்கினோம். அந்த வீட்டிற்கு கதவு இருக்கிறது, ஆனால் இல்லை. அது பொதி சுமந்து நிற்கும் வீடு அல்ல. அன்பும் கருணை என்னும் 2 கரங்களை நீட்டி வருபவர்களை வரவேற்கும் புனித இல்லம். அந்த வீட்டிற்கு யாரும் வரலாம், எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் தங்கலாம். தயாராக இருக்கும் அரிசி காய்கறிகளை எடுத்து சமைத்தும் சாப்பிடலாம். அங்கே வைக்கப்பட்டிருக்கும் ஆடைகளில் பிடித்தமானதை எடுத்து அணிந்தும் கொள்ளலாம். அலமாரியில் இருக்கும் புத்தகங்களை எடுத்து வாசிக்கலாம். அப்படியே குட்டி தூக்கமும் போட்டு ஓய்வும் எடுத்துக் கொள்ளலாம். யார் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், யாரை கேட்டு சமைத்தீர்கள், சாப்பிட்டீர்கள், உடைகளை எடுத்து ஏன் உடுத்தீர்கள், எப்போது புறப்படுகிறீர்கள் என்று யாரும் ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டார்கள். அதுபோல தேவைப்படுபவர்கள் எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் தங்கியிருந்து சாப்பிடவும் செய்யலாம். இந்த இல்லத்தின் பெயர் அந்தரி இல்லு. தமிழில் அனைவருக்குமான இல்லம் என்று பொருள். மிகவும் பொருத்தமான பெயர். காலை 5 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை யார் வேண்டுமானாலும் இங்கு வந்து சாப்பிட்டு செல்லலாம். இல்லம் எப்போதுமே திறந்திருக்கும். எங்கள் சொந்த வீட்டில் அரிசி சமையல் கேஸ் தீர்ந்து போயிருக்கும். ஆனால் எங்களின் இந்த வீட்டில் ஒருபோதும் எந்த பொருளும் தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் பார்த்துக் கொள்கின்றேன். டாக்டராக இருக்கும் நானும் என் மனைவியும் சம்பாதிக்கும் பணத்திலிருந்து மட்டுமே இந்த வீட்டை நடத்துகின்றோம். அது மட்டுமின்றி மன நிம்மதிக்காக வருபவர்களுக்கு இங்கு ஒரு இடமும் உண்டு. அங்குள்ள ஒரு மணியை அடித்து அவர் வந்திருக்கிறார் என்பதை தெரிவித்தால் அவர் முன் உட்கார்ந்து அவர் பேசுவதை பொறுமையாக நாங்கள் கேட்போம். அதிலேயே பலரின் மன அழுத்தங்கள் தீர்ந்து போகும். அது மட்டுமல்ல, இங்கு சிறிய நூலகமும் உள்ளது. இங்கேயே சமைத்து சாப்பிட்டு தங்கி புத்தகங்களை எடுத்து படித்து வேலைக்கு சென்ற இளைஞர்கள் பலரும் உள்ளனர். பல லட்சம் பேரில் பசியை போக்கியுள்ள இந்த வீடு எங்களுக்கு பிறகும் இயங்கும் வகையில் செய்துள்ளோம். பல இடங்களில் இது போன்ற இல்லங்களை திறக்கவும் ஆசை உள்ளது.
எனது சமூக பங்களிப்பு தொடங்கி 36 ஆண்டுகள் ஆகின்றன. நான் அந்தரியில்லுவின் அறக்காவலர் மட்டுமே. எனக்கு சொந்தமாக வேறு எதுவும் இல்லை. சொந்தமாக ஏதாவது இருந்தால் அது தொடர்பான பிரச்சனைகள், துயரங்கள் தொடங்கிவிடும். பிறகு அதன் பின்னால் ஓட வேண்டி வரும். வாழ்க்கை பெரிய சோகமாகியும் விடும். நான் அந்தரியிலுவிற்காக யாரிடமும் நன்கொடை கேட்கவே இல்லை, கேட்டதே இல்லை. சமூக பங்களிப்பு என்பது தானாக வரவேண்டிய பண்பு. மகிழ்ச்சியுடன் செய்ய வேண்டிய சேவை. கட்டாயப்படுத்தி செய்ய வைக்க முடியாது. நன்கொடைகள் அரிசியாக, காய்கறிகளாக, எரிவாயுவாக, உடைகளாக, நூல்களாக, புத்தகங்களாக வருகின்றன. மனைவி கருத்தரித்தல் குறித்த கிளினிக் ஒன்றையும் நடத்தி வருகிறார். மருத்துவ ஆலோசனை இங்கு இலவசம். சிகிச்சைக்கு பணம் தர இயலாதவர்களுக்கு இலவச சிகிச்சையும் இலவச சிகிச்சைக்காக நாங்கள் உதவுவோம். தெலுங்கானாவில் படிக்காத பெண்களிடையே மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொறுப்பை அரசு எங்களிடம் ஒப்படைத்துள்ளது. பணத்திற்காக சுமார் 22 லட்சம் பெண்களுக்கு அவசியமே இல்லாமல் கர்ப்பப்பையை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றியிருக்கிறார்களாம். அதனால் வாரத்திற்கு 3 நாட்கள் கிராமப்புறங்களுக்கு சென்று பெண்களுக்கு மருத்துவ விழிப்புணர்வை 2021 ஜனவரியிலிருந்து பரப்பி வருகிறோம் என்கிறார் டாக்டரான சூரிய பிரகாஷ். இந்த தம்பதிகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.